குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத நிலையை உருவாக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
ஏடு தூக்கும் சிறுவர்களே நாளை நாடு காக்கும் தலைவர்கள் என்றார் குழந்தை கவிஞர் அழவல்லியப்பா. எதிர்கால உலகின் சிற்பிகளாக இருப்பவர்கள் குழந்தைகள்தான். படிக்கின்ற வயதில் பணிக்கு அனுப்புவது குற்றமாகும். அறியாமை, வறுமை, கொத்தடிமை பழக்கம் ஆகியவற்றால் குழந்தை தொழிலாளர் உருவாக காரணமாகின்றன. அப்படித்தான் பட்டாசு ஆலைகள், உணவகம், தேநீர் கடை, சாலையோர கடைகள் போன்றவற்றில் குழந்தை தொழிலாளர்கள் வேலை செய்கின்றனர். இந்த குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்திட உலக குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் பனிரெண்டாம் நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத நிலை ஏற்படுத்திட மத்திய மாநில அரசுகள் பல்வேறு விழிப்புணர்வு மற்றும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதில் மத்திய அரசின் சர்வசிக்ஷா அபியான் திட்டத்தின் மூலம் அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கல்வியை கிடைத்திடவும் அவர்களின் கல்வி திறமையை வளர்த்துக்கொள்ள வாய்ப்பு அளிக்கிறது. மேலும் குழந்தை தொழிலாளர் தடுப்புச் சட்டத்தில் குழந்தைகளை வேலையில் அமர்த்துபவர்களையும் தண்டிக்கிறது. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குழந்தை தொழிலாளர் இல்லாத மாவட்டமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தெரிவிக்கிறார்.
ஒரு குழந்தை வந்து ஒரு சைல்ட் லேபர் ப்ராக்டிஸ் பண்ணதுனால அந்த குழந்தையுடைய ஒரு ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட் மட்டுமே இல்லாமல் ஒரு emotional wellbeing, psychological development, ஒரு ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய பாதிப்பு ஏற்ப ஏற்படுத்தப்படும். அதனால வந்து நம்ம சைல்ட் லேபர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணவே கூடாது. இந்த நோக்கத்துல வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்துல ஆஹ் குழந்தை தொழிலாளர் இல்லாத மாவட்டமா உருவாக்குறதுக்காக வந்து நிறைய அவேர்னஸ் ஆக்டிவிட்டி வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இந்நாளில் குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தில் அனைவருக்கும் கல்வியின் பெருமையையும் அவசியத்தையும் எடுத்துரைப்போம். குழந்தையின் வருமானம் நாட்டின் அவமானம் என கருதி ஒவ்வொரு பெற்றோரும் தம் குழந்தைகளை கல்வி பயில செய்வோம் என உறுதியேற்போம். ராணிப்பேட்டையிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக மா சுமன்.